எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலைஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். நிந்தைகள் அவமானம் சூழ்ந்த போதும் ஆற்றியே அணைத்ததும் கிருபையப்பா. விக்கினங்கள் சூழ்ந்த போதும், மரண விக்கினங்கள் சூழ்ந்த போதும் என்னை அரவணைத்ததும் கிருபையப்பா. நீங்க மட்டும் இல்லாதிருந்தா என் துக்கத்தில் நான் மரித்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தா மனச்சஞ்சலத்தில் மரித்திருப்பேன். ஏசையா உம் அன்பு போதுமே, என் நேசரே உம் கிருபை போதுமே. ஹல்லேலூயா. எல்லாராலும் மறக்கப்பட்டு போனேனே என்று கண்ணீர் வடிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. எல்லாரும் என்னை மறந்துட்டாங்களே, என் கணவன் மறந்துட்டாரே, என் மனைவி மறந்துட்டாளே, என் பிள்ளைகள் மறந்துட்டாங்களே, என் சொந்த பந்தம் மறந்துட்டாங்களே. நான் வேலை செய்கிற இடத்துல, ஸ்கூலில் அதிகமாக நேசித்தேன், அவங்களாம் என்னை மறந்துட்டாங்களே. நான் படித்து கொண்டு இருக்கும்போது, ஆமென், படித்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னை மறந்துட்டாங்களே. ஒரு கடன் பிரச்சனை, ஒரு வியாதி வந்ததுனால, ஹல்லேலூயா, நீங்கள் மறக்கப்பட்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனால் எல்லாராலும் மறக்கப்பட்ட தாவீதை ராஜாவாக உயர்த்தி மேன்மைப்படுத்தினார். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். ஏசாயா 44:21 கடைசியில் வாசிக்கும் பொழுது, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. எல்லாரும் உங்களை மறந்திருக்கலாம், ஆனால் தேவன் உங்களை மறக்க மாட்டார். எல்லாரும் மறந்தாதான் அவர் மறக்க மாட்டார். பாருங்க, இந்த உலகம் வெறுக்கும், கர்த்தர் வெறுக்க மாட்டார். ஹல்லேலூயா. 38 வருஷம் நடக்க முடியாத மகனை கர்த்தர் தேடி போனார். பெதஸ்தா எப்போ ஆமென் கலங்குன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தார். ஹல்லேலூயா. ஆனால் என் தேவன் பாருங்க போய் நடக்க வைத்தார், மேன்மைப்படுத்தினார். இன்னைக்கு நீங்களும் சோர்ந்து போனீங்களா? ஹல்லேலூயா. இவங்க மட்டும் ஒரு உதவி பண்ணியிருந்தா என் வாழ்க்கை நன்றாக இருந்திருக்கும். ஆனால் அவங்களே நீ இப்படி பேசிட்டு இப்படி என்னை விட்டு விலகி போயிட்டாங்க சொல்லி கண்ணீர் வடிக்கிறீங்களா? நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னால் மனுஷனால் மறக்கப்பட்டு போனாய் அல்லவா, நான் உன்னை மறக்க மாட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் வரைந்தனக்கா ஈந்ததாலே. ஆமென். என்னை மறவாதவர், என்னை மறவாதவர், என்னை விட்டு கொடுக்காதவர். ஆமென். மறக்காத தெய்வம் உண்டு தெய்வ பிள்ளைகளே. எல்லாரும் மறந்துட்டாங்கன்னு சொல்லி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, நீங்க சோர்ந்து போன அந்த நேரத்துல இயேசு உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை மறப்பதில்லை. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுகிறார். நான் உன்னை மறக்க மாட்டேன் மகளே, மகளே, நீ என்னை மறந்துடாத. எல்லாரும் மறந்துட்டாங்கன்னு சொல்லி என்னை நீ மறந்துடாத. அல்ல, என்னோடு கூட சஞ்சரிக்கும்படியாய், நீ வேதத்தை வாசிக்கும்படியாய், ஜெபிக்கும்படி, நான் உன்னோடு கூட இடைப்படும்படியாய், உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய். அல்லேலூயா. நான் உன்னை மறக்க மாட்டேன், நான் உன்னை மறப்பதில்லை. நீ என்னாலும் மறக்கப்படுவதில்லை. மனுஷனால் மறந்தபடினால நீ என்னால் என்ன செய்யலை, மறக்கப்பட மாட்டாய். ஹல்லேலூயா. தாவீதை பாருங்க, எல்லாரும் மறந்துட்டாங்க. அந்த 1 சாமுவேலில் நம்ம வாசிக்கும் பொழுது 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்தில் அந்த அதிகாரம் ஃபுல்லாக நம்ம வாசிக்கும் பொழுது பார்க்கலாம். ஹல்லேலூயா. சாமுவேல் தீர்க்கதரிசி தாவீது வீட்டுக்கு வாரேன்னு சொல்லி அபிஷேகம் பண்ணுவதற்காக கர்த்தர் என்ன சொல்கிறாரு, போ சொல்கிறார். நீ போ, அங்கே ஈசாயுடைய மகனை நான் என்ன செய்யணும், அபிஷேகம் பண்ணணும். ஹல்லேலூயா. நான் சவுலை என்ன செஞ்சேன், புறக்கணித்தேன். இந்த தாவீதை அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் ஞானமாக வந்து என்ன செய்கிறாரு, ஹல்லேலூயா. சவுலுக்கு பயந்ததுனால ஞானமாக அந்த காரியத்தில் வாசிக்கும் போது நமக்கு பார்க்கலாம். நேரத்தினால சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். அதுக்காக என்ன செய்கிறாங்க, அவங்க வீட்டுக்கு வராங்க. சாமுவேல் கர்த்தர் சொன்னபடியே சாமுவேல் செய்து பெத்லகேமுக்கு போனான். ஹல்லேலூயா. அங்கே என்ன செஞ்சா, ஈசாய் வீட்டுக்கு போயாச்சு. அவங்க குமார் எல்லாரும் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அபிஷேகம் பண்ணப்படும் இவன் தானாக்குன்னு சொல்லி ஒவ்வொருவரையா என்ன செய்கிறாரு, பார்த்து பார்த்து கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொருத்தரையா கடந்து கடந்து போக பண்ணுறாரு. ஈசாய் சம்மாவை கடந்து போக பண்ணினான், அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ள விளங்காரு. இப்படியாய் பாருங்க, எல்லாரும் கடந்து போயிட்டாங்க. ஆனால் சாமுவேல் கேட்காரு, உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாய் கேட்டார். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான். எப்படி பாருங்க, வீட்டில் ஒரு வேலைன்னு சொன்னால் வீட்டில் முதல் பிள்ளைக்கு தான் வேலை கொடுப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்க, தாவீதுடைய அப்பா அல்லேலூயா. இவனை அபிஷேகம் பண்ணுவானா இருக்கும்னு சொல்லி எல்லா பிள்ளையும் வீட்டில் வைத்திருக்கிறாரு. அந்த தாவீது ஆடுகளை மேய்க்க அனுப்பிட்டார். ஒரு தள்ளப்பட்ட தாவீது, அல்லேலூயா, எளியனாகிய தாவீது, புறக்கணிக்கப்பட்ட தாவீது, இது கடைசி, இது ஒன்றுக்கு உதவாதுன்னு சொல்லி தகப்பன் ஆடு மேய்க்க அனுப்பிட்டார் போல தெரியுது. ஹல்லேலூயா. ஆனா சொல்கிறாரு, உன் பிள்ளை இவ்வளவு தானா? ஹல்லேலூயா. இவனை கர்த்தர் இவங்கெல்லாம் தெரிந்து கொள்ளலை, அவன் வர்ற வரைக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன், பந்தி இருக்க மாட்டேன்னு சொல்கிறாரு பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரு வேளை ஆமென் பெற்றோரால் தள்ளப்பட்டு இருக்கலாம் நீங்கள். ஹல்லேலூயா. கூட பிறந்தநாள் தள்ளப்பட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை தான் தேடுகிறார் தேவ பிள்ளைகளை. கர்த்தருடைய கண்கள் தாவீதை தேடியது. ஆடுகளை மேய்த்தவனே ஆமென் கர்த்தர் தேடினார். தள்ளப்பட்ட, அவமதிக்கப்பட்ட, சிறுமைப்படுத்தப்பட்ட தாவீதை கர்த்தர் தேடினார் பாருங்க. சாமுவேல் தீர்க்கதரிசி வாரான்னு சொன்னா எல்லாரும் வீட்டில் உட்காந்துருக்கணும். ஆனால் இல்லை பாருங்க, தாவீதை மட்டும் ஆடு மேய்க்க போய் சொல்லிட்டார். இவர் சொல்லிட்டாரு, அவன் வர வரைக்கும் நான் பந்தி இருக்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டார் பாருங்க. உடனே ஆளை அனுப்பி அவனை அழைப்பித்தான். 12ஆம் வசனத்தில், அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனுமாய் இருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றாராம் பாருங்க. அல்ல, கர்த்தருடைய கண்கள் யாரை தேடுகிறது? வீட்டில் தள்ளப்பட்ட பிள்ளைகள், ஒதுக்கப்பட்ட பிள்ளைகள், படிக்காத பிள்ளைகள், அழகில்லாத பிள்ளைகளை தான் கர்த்தர் தேடுகிறார். ஒருவேளை உங்க வீட்டில் நீங்கள் தள்ளப்பட்டு அழகு இல்லாமல் ஒதுக்கப்பட்டு, அல்லேலூயா ஆமென், அழகு இல்லாமல் பலன் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். கர்த்தர் உங்களை தான் தேடுகிறார் தேவ பிள்ளைகளை. எங்கள் வீட்டில் என்னை தேடினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை அவர் தேடி வந்தார் பாருங்க. ஹல்லேலூயா. எங்கள் வீட்டில் எல்லாரும் நிறைய படிச்சிருக்காங்க, நான் படிக்கலை. என்னை தேடி வந்தா சொன்ன, நான் படிக்கலப்பா, ஒன்றுக்கு பிரயோஜனம் இல்லைப்பா, நான் அழகெல்லாம் இல்லைப்பா, நான் கருப்பாக தான் இருக்கிறப்பா, நான் தள்ளப்பட்டு தான் இருக்கிறப்பா, என்னையே தேடி உன்னையே தான் தேடி வந்தேன். ஹல்லேலூயா. அபிஷேகம் பண்ண வேறு பிரித்தா இருப்பாருங்க. அன்னைக்கு பாடுகளுக்குள்ளே கடந்து போனாலும் கூட அந்த அபிஷேகத்தை என் மேலே ஊற்றி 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 அநேகருக்கு இன்னைக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூட நீங்கள் தள்ளப்பட்டு வெறுக்கப்பட்டு, ஒருவேளை வியாதி வந்தது நிமித்தம், ஒருவேளை கடன் வந்தது நிமித்தம், பிரச்சனை பாடல் வந்தது நிமித்தம், ஆமென், உங்களை தள்ளி இருக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய கண்கள் தாவீதை நோக்கி பார்த்தது போல கர்த்தருடைய கண்கள் உங்களை தான் பார்க்கிற தேவ பிள்ளைகளை சோர்ந்து போகாதங்க. தள்ளப்பட்டு பலவீனமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை தேடுகிறார். உங்களை கணவன் உங்களை கைவிட்டிருக்கலாம், மனைவி உங்களை விட்டு போயிருக்கலாம், பிள்ளைகள் விட்டு விலகி இருக்கலாம். கர்த்தர் உங்களை தேடுகிறார்.
ஹல்லேலூயா. உடனே பாருங்க, தைல கொம்பை எடுத்து அவன் சகோதரர் நடுவில் அபிஷேகம் பண்ணினாராம். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு தேவையில்லாத பிள்ளைகள், ஒன்றுக்கு உதவாத பிள்ளைகள்லாம் கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். அவர் அபிஷேகம் பண்ணி அல்லேலூயா ஆசீர்வதித்து ராஜாவா நினைச்சார். அவர் மாத்தினாராம் பாருங்க. தாவீது ராஜாவா கர்த்தர் மாத்திட்டார். ஆடுகள் மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ஆடுகள் மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ஆராதனை வீரனுக்கு ப்ரமோஷன் நிச்சயம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம், துதியெடுத்து சாத்தான் ஓடுவான். ஹல்லேலூயா. சங்கீதம் 119:61 துன்மார்க்கரின் கூட்டங்கள் என்னை கொள்ளையிட்டும் உம்முடைய வேதத்தை நான் மறக்கலன்னு சொல்றாரு பாருங்க. அவருக்கு நிறைய பாடு உபத்திரம் தாவீது ராஜாவுக்கு வந்துச்சு. துன்மார்க்கர் என்ன செஞ்சாங்களா, கொள்ளையிட்டாங்க. சவுல் அவ்வளோ ஒரு வேதனை கொடுத்தாரு. சொந்த மகன் அல்ல வேதனை கொடுத்தான் பாருங்க. அதான் சொல்லி துன்மார்க்கரின் கூட்டங்கள் என்னை கொள்ளையிட்டுச்சு, ஆனால் நான் வேதத்தை மறக்கலங்காரு பாருங்க. அல்ல ஒரு நாளைக்கு 7 தரம் அவர் துதிப்பாராம் தாவீது. நீங்கள் துதிக்க ஆரம்பிச்சிருங்க தேவ பிள்ளைகளை, செபிக்க ஆரம்பிச்சிருங்க. தள்ளப்பட்ட இடத்துல, ஒதுக்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். அதில் இன்றைக்கி அழுது கொண்டு இருக்கலாம், ஒரு காலம் வருகிறது கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். நீங்கள் தான் அவருக்கு வேணும். தள்ளப்பட்டவங்க, ஒதுக்கப்பட்டவங்க தான் இயேசுவுக்கு வேணும். பலவீனமான மகளானி பலப்படுத்தும் கிறிஸ்து உண்டு, பலவான்களை நீ மிதித்திடவா, சத்துரு தலையை உடைத்திடவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலவீனமான பிள்ளைகளையும் குப்பை மாதிரி இருக்கிற பிள்ளைகளை சின்னவன் ஆயிரம் சிறு பலத்தை சாதியமாவன் பாருங்க. எளியவர்கள் தான் கர்த்தர் தேடி வரார். பலவீனமான பிள்ளைகள் கர்த்தர் தேடி வருகிறார். நீங்கள் தான் அவருக்கு வேணும். கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கலாம். நான் ஒன்றுக்கும் உதவாத, ஒன்றுக்குமே நான் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கேன். எல்லாரும் மறக்கப்பட்டு பண்ணி புலம்பிக்கிட்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களை தான் மேன்மைப்படுத்த போகிறார். நீங்கள் அவரை பிடித்து கொள்ளுங்க. பாருங்க, துன்மார்க்கர் கூட்டங்கள் கொள்ளையிட்ட வேதத்தை மறக்கலங்காரு. துதிச்சாரு, ஜெபிச்சாரு, அல்ல பாவத்துக்காக அழுதாரு. அல்லேலூயா. கர்த்தர் ராஜாவாக நிலைநிறுத்தி ஆசீர்வதித்தார். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளை பிரயோஜனம் இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை பிரயோஜனமான பிள்ளைகளை மாற்றி அபிஷேகம் பண்ணி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஒருவேளை கணவன் ஆமென் தேவனுக்கு பிரியமில்லாமல் இருக்கலாம். கர்த்தர் அப்படிப்பட்ட கணவன் மாதிரி கர்த்தர் ரட்சித்து பிரயோஜனமுள்ள பிள்ளைகளாய், குடும்பத்திற்கு பிரயோஜனமுள்ள பிள்ளைகள், சமுதாயத்திற்கு பிரயோஜனமான கணவனாய், ஆமென் பிரயோஜனமுள்ள பிள்ளைகளாய் குடும்பமே கர்த்தர் உங்களை மாற்றுவார். குடும்பம் முழுவதும் மறக்கப்பட்டிருக்கலாம். உங்கள் முழு குடும்பத்தை கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார், மேன்மைப்படுத்த போகிறார். இயேசுவே அப்படி வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. அந்த வார்த்தையின்படி ஏசப்பா ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. நான் மறக்கப்பட்டு போனேனே, தள்ளப்பட்டு போனேனே, மிதிக்கப்பட்டு இருக்கிறேனே, யார் என்னை வெறுப்பா என்று சொல்லி கலங்கி நிற்கிற அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. மறக்கப்பட்ட தாவீதை ராஜாவாக உயர்த்தி மேன்மைப்படுத்தினீரே, இன்னைக்கு உம்முடைய பிள்ளை மறக்கப்பட்ட இடத்துல உயர்த்தி காட்டுங்க ஏசப்பா. செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க, உம்மோடு சஞ்சரிக்க வைங்க ஏசப்பா. அக்கினி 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 இறங்கட்டு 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 இறங்கட்டு. மரண கட்டுகள் உடையட்டு. மரணத்தோடு போராடி இருக்க பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. கேன்சர் வியாதி மறையட்டும், தரித்திரம் மறையட்டும். ஆமென். அப்போ வசப்படுத்தி வசப்படுத்தி ஏசப்பா, ட்ரெஸ்ஸு கொடுத்து வசப்படுத்துகிறாங்கப்பா, சாப்பாடு கொடுத்து தண்ணீர் பானம் கொடுத்து வசப்படுத்தி ஆமேன் பிள்ளைகளை தகப்பனை ஈர்க்க நினைக்கிற அந்த ஆவிகள் ஏறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. வார்த்தையினால் பேசி பேசி வசப்படுத்துகிற காரியம் எரிந்து போகட்டும் ஏசப்பா. மந்திர தந்திரம் எல்லாம் எரிஞ்சு போகட்டும் ஏசப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டு இறங்கட்டு இறங்கட்டு. குடும்பத்தில் அக்கினி இறங்கட்டும் இறங்கட்டும். இஸ்ரவேலுக்கிற மந்திரம் இல்லை, யாக்கோபு குருசல் இல்லவே இல்லை. இந்த கட்டுகளை உடைக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. முன்னேற விடாதபடி கர்த்தர் ஆசீர்வதிக்க விடாத தடுத்து நிறுத்துகிற எல்லா சர்ப்பத்தின் வல்லமைகள் செயலிழந்து போவதாக இயேசுவின் நாமத்தினால். வல்லமை வல்லமை இறங்கட்டு இறங்கட்டு இறங்கட்டு. வேலையை கொடுத்து மேன்மையை படுத்துங்க, வீட்டை கொடுத்து மேன்மையை படுத்துங்க, ஊழியத்தை கொடுத்து மேன்மையை படுத்துங்க டேடி. ஊழியங்கிற பிள்ளைகளை மேன்மையை படுத்துங்க ஏசப்பா. வல்லமை வல்லமை இறங்கட்டு இறங்கட்டு. மதுபான கடைக்கு போகாதபடி ஏசப்பா. ஆமென், அல்லேலூயா. அம்மை தேட வைங்கப்பா. அது மீது கசப்பு வெறுப்பு உண்டாகட்டும். உபச்சார வேசித்த ஆவி குடும்பத்தை வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். செத்தாவின் கிரியைகள் சர்ப்பத்தின் வல்லமை செயலிழந்து போகட்டும். மேன்மை படுத்துங்க டேடி. அல்லேலூயா, நன்றி. வல்லமை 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 இறங்கட்டு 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 இறங்கட்டும். ரத்தத்தை தள்ளி ஒவ்வொரு குடும்பத்தார் மேலே தெளிக்கிறோம். இயேசு ரத்தம் பரிசுத்தப்படுத்தட்டும். இயேசு ரத்தம் பாவம் நீங்க கழுவட்டும். இயேசு ரத்தம் அந்த குடும்பத்தில் ஆமென் சமுதாயத்தில் உயர்த்தி காட்டட்டும். வல்லமை வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். இந்த வேளை கண்ணீரை துடைங்க, கண்ணீரை துடைங்க, அற்புதங்களை செய்யுங்க, மகிழ பண்ணுங்க. இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளை ஏந்தி சுமந்து தப்புவீங்க இயேசப்பா. போகிற வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும். அக்கினி ரதங்கள் அக்கினி குதிரைகள் இறங்கட்டும். அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டெரிக்கட்டும். அக்கினி மதிலா இருந்து நடுவிலே மகிமை இருங்க இயேசப்பா. உன்னோடு போராடுகளை தேடி நீ காணாதிருப்பாய். உன்னோடு யுத்தம் பண்ண ஒன்று இல்லை வார்த்தையை அனுப்பி நான் ஜெயத்தை எடுத்துக்கொள்கிறேன் இயேசப்பா. நன்றி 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 நன்றி. வல்லமை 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 இறங்கட்டு இறங்கட்டு இறங்கட்டு. தெற்கத்தி வெள்ளங்கள் திருப்ப சிறையில் போய் திருப்புங்கப்பா. கண்ணீரோடு விதை கெம்பீரம் அறுவடை செய்வார்களாக. கெம்பீரமான அறுவடை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அறுவடை உண்டாகட்டும். அல்லேலூயா. பால சிங்கத்தை பலிசுபதி மிதித்து நாங்கள் ஜெயத்தை எடுத்துக்கொள்கிறோம் இயேசப்பா. ஒவ்வொரு வீடு ஜெப வீடாய் மாறட்டும். ஒவ்வொரு வீட்லேயும் அதிசயம் நடக்கட்டும். அதிசயம் அதிசயம் நடக்கட்டும். அற்புதம் நடக்கட்டும் இயேசப்பா. அல்லேலூயா. தாவீதை உயர்த்தி ஆசீர்வதித்தது போல ஒவ்வொரு குடும்பத்தையும் உயர்த்தி நீர் ஆசீர்வதிப்பீராக ராஜா. இன்று கண்ட எத்தனை இனி உம்முடைய பிள்ளைகள் காணக்கூடாது ஏசப்பா. இன்று கண்ட பிரச்சனை, இன்று கண்ட துன்பங்கள், துயரங்கள் இனி காணக்கூடாது ஏசப்பா. பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்க, நீர் ஆசீர்வதிப்பீராக. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது.
உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். ஆமென் அப்பா. நிச்சயமாக ஆசீர்வாதம் உண்டுப்பா, முடி உண்டு, நம்பிக்கை வீண் போகாது ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலும் அதிசயம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. எந்த நேரத்தில் அப்படி தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு அந்த நேரத்தில் உயர்த்தி காட்டும், வழி நடத்தும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.